வணக்கம். டெல்லியில் கெத்து காட்டும் முதலமைச்சர் Stalin, Stalin உதவியை நாடும் India kootani தலைவர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். பாஜகவிற்கு தனி பெரும்பான்மை கிடைக்காததும் தமிழகத்தில் திமுக கூட்டணி நாற்பது இடங்களில் ஜெயித்திருப்பதும் திமுக தலைவர் மு க Stalin அவர்களை ஏகத்திற்கும் உற்சாகத்தில் வைத்துள்ளது.
கடந்த
இந்த முறை தமிழ்நாடு புதுச்சேரியை சேர்த்து முப்பத்தி ஒன்பது இடங்களில் வென்றது திமுக. அந்த வகையில் இந்த முறையும் தமிழ்நாடு லோக்சபா தேர்தலில் திமுக இமாலய வெற்றி பெற்றுள்ளது. அதாவது புதுச்சேரி உட்பட நாற்பது இடங்களிலும் திமுகவே வெற்றி பெற்றுள்ளது.
அதேபோல்
அதேபோல் கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக தேசிய அளவில் முன்னூற்று மூன்று இடங்களில் வெற்றி பெற்றது. பாஜகவின் என்டிஏ கூட்டணி முன்னூற்று ஐம்பத்தி மூன்று இடங்களில் வெற்றி பெற்றது.
ஆனால்
தற்போது பாஜக தன்னிச்சையாக இருநூத்தி நாற்பது இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது.
இதனால்
இதனால் தன்னிச்சையாக பாஜகவால் ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
இதனால்
இதனால் தன்னுடைய கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து ஆட்சி அமைக்க பாஜக தீவிரம் காட்டி வருகிறது. இதற்கிடையே பாஜகவிற்கு தனி பெரும்பான்மை கிடைக்காததும் தமிழகத்தில் திமுக கூட்டணி நாற்பது இடங்களிலும் ஜெயித்திருப்பது திமுக தலைவர் மு க Stalin அவர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தில் அந்த வகையில்
வகையில் நேற்று இரவு வெகுநேரம் தனது குடும்பத்தினரிடமும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளிடமும் ரிசல்ட் குறித்து குதூகலமாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் விவாதித்தபடி இருந்ததாக கூறப்படுகிறது.
நீண்ட
மாதங்களுக்கு பிறகு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் மிகுந்த உற்சாகமாக இருந்ததை அவரது குடும்பமே ரசித்திருக்கிறது.
அப்போது
அப்போது சந்திரபாபு நாயுடுவிடம் Stalin பேசியதை சீனியர்கள் சிலர் அவரிடம் கேட்டிருக்கிறார்கள்.
அப்போது
அப்போது மட்டும் முதலமைச்சர் மு க Stalin அவர்களது முகம் சற்று மாறியதாக கூறப்படுகிறது. அதாவது நாயுடுவுக்கு வாழ்த்து சொன்னோம், அவரும் நன்றி சொன்னார். இந்திய கூட்டணிக்கு உங்கள் ஆதரவு தேவை என நாம் அவரிடம் கேட்கவில்லை.
ஆனால்
ஆனால் சரத்பவார் நமக்காக கேட்டிருக்கிறார். ஆனால் நாயுடுவோ பாஜக கூட்டணியில் இணைந்துதான் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றிருப்பதால் தன்னால் மாற இயலாது என்றும் அரசியல் கணக்குகளை தாண்டி நம்பகத்தன்மை சார்ந்த விஷயம் இது என்றும் அதனால் தன்னை வலியுறுத்தாதீர்கள் என்றும் Naidu அவர்கள் கூறிவிட்டதாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
அரசியல் Chandrababu இதனால்
ஆனால் நாயுடு நம் பக்கம் வருவார் என்பதில் நம்பிக்கை இல்லை என்றும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பகிர்ந்து கொண்டதாக கூறப்படுகிறது.
அதன்படி
அப்படியே இன்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய நாயுடு அவர்கள், நான் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறேன் என்றும் அதே கூட்டணியில் தொடர்வேன் என்றும் வரும் நாட்களில் ஏற்படும் மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளை வெளியிடுவேன் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
இந்த நிலையில்
இன்றைய தினம் இந்திய கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க உற்சாகமான மனநிலையோடு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் டெல்லி புறப்பட்டுச் சென்றார்.
முதலமைச்சர்
மு க Stalin அவர்கள் சொன்னபடியே நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளையும் வென்று காட்டியிருப்பதால் கூட்டணி கட்சிகளிடையே முதலமைச்சர் மு க Stalin அவர்களது செல்வாக்கு மேலும் உயர்ந்துள்ளது.
இந்திய இதற்கிடையே
இதற்கிடையே Chandrababu Naidu அவர்கள் பாஜகவின் என்டிஏ கூட்டணியில் நீடிக்கப் போவதாக கூறியிருந்தாலும் பல்வேறு முக்கியமான டிமாண்டுகளை பாஜகவிடம் வைத்துள்ளதாக கூறப்படுகிறது.
அவர் அதாவது
சபாநாயகர் பதவி தங்கள் கட்சிக்கு தான் வேண்டும் என்றும் துறை, உள்துறை போன்ற முக்கியமான மூன்று துறைகள் தங்களுக்கு வேண்டும் என்றும் அது மட்டுமல்லாது இரண்டு இணையமைச்சர் பதவிகளும் தங்களுக்கு வேண்டும் என்று நாயுடு அவர்கள் பாஜகவிடம் டிமாண்ட் வைத்துள்ளதாக கூறப்படுகிறது.
நிதித்துறை Chandrababu Naidu இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் இந்திய கூட்டணிக்கு ஆதரவளித்தால் இதைவிட அதிகமான சலுகைகள் தருவதாக கூறி நாயுடு அவர்களை இந்திய கூட்டணி பக்கம் இழுக்க இந்திய கூட்டணி முயற்சிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Chandrababu Naidu மேலும்
முதலமைச்சர் மு க Stalin அவர்களும் Chandrababu Naidu அவர்களும் நல்ல நண்பர்கள் என்பதால் மு க Stalin அவர்கள் பேசினால் Chandrababu Naidu அவர்கள் இந்திய கூட்டணி பக்கம் வர வாய்ப்பு இருப்பதாக இந்திய கூட்டணி கட்சி நினைப்பதாக கூறப்படுகிறது.
முதலமைச்சர் இதனால்
இதனால் கடைசியாக ஒரு முறை Chandrababu Naidu அவர்களிடம் முதலமைச்சர் மு க Stalin அவர்களை பேச வைக்க இந்திய கூட்டணி திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது.
Chandrababu
Chandrababu Naidu இந்திய கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கும் பட்சத்தில் nithishkumar அவர்களும் தானாக இந்திய கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதனால்
இதனால் டெல்லி முழுவதும் தற்போது முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பக்கம் கவனம் திரும்பியுள்ளது.
டெல்லியில்
டெல்லியில் கெத்து காட்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.